அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதித்தமிழச்சி. நம்ம ஆதித்தமிழச்சி யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும், வாராகி தேவியை இஷ்ட தெய்வமாக வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய ஆன்மீக தாந்திரிக ஜோதிட பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். ஆடி மாதத்து முதல் வெள்ளிக்கிழமை பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நாளில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைத்தாலும் சரி, இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. வெள்ளிக்கிழமைகளில் பொதுவாகவே நம்மை சுற்றி நிறைய ஆற்றல் இருக்கும். இப்போ இந்த ஆற்றலை நம்ம கிட்ட எப்படி இழுத்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த சுவிட்ச் வேர்டு. எப்படி இரும்பும் காந்தமும் ஒன்றோடு ஒன்று ஈர்த்துக்குதோ அதை போல இந்த பிரபஞ்ச ஆற்றல், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றல் நம்ம கிட்ட இழுத்து வரணும் அப்படின்னா அதற்கு இடையே ரொம்ப உதவியாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டு. இந்த வார்த்தைகளானது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சொல்ல சொல்ல உச்சரிக்க உச்சரிக்க இந்த காற்றோடு கலந்து பிரபஞ்சத்தோடு இணைந்து நமக்கு தேவையான சக்தியை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். ஒரு மனிதன் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலையும் சாதிக்கணும் அப்படின்னா அவன்கிட்ட நல்ல வைப் இருக்கணும். அதாவது குட் வைப், சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கொண்டு வரணும்னா நல்ல வார்த்தைகளை உச்சரித்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளுக்குமே நிறைய அர்த்தங்கள் இருக்குது. பெரியவங்கள்லாம் சொல்லுவாங்க, அடிக்கடி இந்த சில வார்த்தைகளை பேசாத, இதை நீ பேசுனா அப்படியே நடந்துரும் அப்படிம்பாங்க. ஒரு விஷயத்தை நூறு தடவை சொன்னால் அப்படியே நடந்துரும், எப்போ பார்த்தாலும் ஏன் அவனை பார்த்து அப்படி சொல்கிற, அவன் அப்படியே ஆயிட போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரையாவது ஒருத்தரை வீட்டில் நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வேளை ஒரு குழந்தை படிக்கலைன்னா அவன் அடிமுட்டாள் அவன் அடிமுட்டாளுங்கிற வார்த்தை சொன்னா அதுக்கு வீட்டில் இருக்கிற பெரியவங்க சத்தம் போடுவாங்க. அந்த வார்த்தையை நீ சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த குழந்தை அப்படியே ஆகிடும், அந்த வார்த்தையை யூஸ் பண்ணாதன்னு சொல்லி சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த வார்த்தையானது இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து அது யார்கிட்ட போய் சேர்க்கணுமோ அதை போய் அவங்க கிட்ட சேர்த்துரும், அதை அப்படியே ஆக்கிரும். அப்ப எப்படி அந்த கெட்ட சொற்கள் வந்து இணைந்து செயலாற்றுதோ அதை போலவே நல்ல சொற்களை நம்ம சொல்லும்போது அது பாசிட்டிவோட சேர்ந்து நமக்கு நல்ல விஷயங்களை திருப்பி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதுக்குத்தான் இந்த சுவிட்ச் வேர்டு. இப்போ சொல்லக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டு, இந்த பாசிட்டிவான சுவிட்ச் வேர்டு என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நல்ல ஆற்றலை பெருக்கி கொடுக்குது. இப்போ வந்து நீங்கள் டிஸ்பிளேல பார்க்குறீங்க இல்லையா, இந்த வார்த்தையை எந்த இடத்துல இருக்கீங்களோ, இங்கே தான் உட்காந்து சொல்லணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் எங்கே ஆஃபீஸில் இருக்கீங்களா, பஸ்ஸில் போயிட்டுருக்கீங்களா, நீங்கள் உங்கள் வீட்டில் பெட்ரூமில் உட்காந்துருக்கீங்களா, படுத்திருக்கீங்களா, படுத்துக்கிட்டே கூட சொல்லலாம், தவறே கிடையாது.
அதுவும் வெள்ளிக்கிழமையில. ஏங்க அதை வெள்ளிக்கிழமை சொல்ல சொல்றீங்க? வெள்ளிக்கிழமை நாளில் நம்மளை சுற்றி நல்ல ஆற்றல் நிறைய இருக்கும். அப்போ இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது அது எதிரொலி மாதிரி திருப்பி திருப்பி அந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து நம்ம எதற்காக சொன்னோமோ, இப்போ நம்ம அந்த வார்த்தையை சும்மா சொல்ல மாட்டோம். அந்த வார்த்தையை சொல்லும்போது என்ன மாதிரி ஒன்று நினைப்போம், எனக்கு இது நடக்கணும், நான் இந்த வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இது நடந்துடணும், எனக்கு இந்த அளவுக்கு சம்பளம் கிடைக்கணும், எனக்கு இந்த அளவு பணம் வரணும், ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம நினைச்சிட்டு தான் சொல்லுவோம். அப்போ அந்த எண்ணங்கள் அந்த வார்த்தையாக வெளியில போய் இந்த பிரபஞ்சத்தோடு சேர்ந்து நமக்கு என்ன தேவையோ அது நம்மளுக்கு இழுத்து கொடுக்கும். ஏன்னா நம்மளை சுற்றி இப்போ நல்ல எனர்ஜிஸ் நிறையா இருக்குது. அது நம்மளுக்கு இழுத்து கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம நினைக்கிறது என்ன ஆரம்பிக்கும், நடக்க ஆரம்பிக்கும். நான் இப்போ சொன்ன இந்த எளிமையான சுவிட்ச் வேர்ட் பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை நைட்டுக்குள்ளே எப்போ நேரம் கிடைச்சாலும் எத்தனை முறை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய வழிபாடு பற்றி அடுத்த பதிவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. பதிவை முடிப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. இந்த மாதம் இருபத்தி ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பஞ்சமியில், ஆடி மாதம் வரக்கூடிய குரு பஞ்சமியில் வலம்புரி சங்கு பிரசாதமாக கொடுக்கப்படும். அதாவது பஞ்சமி யாக வேள்வியில உங்கள் குங்கும அர்ச்சனை, உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு குங்கும அர்ச்சனை செய்துக்கிட்டீங்க அப்படின்னா வலம்புரி சங்கும் குங்கும பிரசாதமும் உங்கள் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கப்படும். இதை பற்றிய விவரங்கள் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.